நீ ஏன் அவன் காலை கடிக்கிற?
அவன்
போச்சு பந்து யாருக்குள்ள. ஐயோ, அவன் மேல பட்டுறாம அவன் கிட்ட வரைக்கும் வந்து ஜானுக்கு கோவம் வரும். பப்பி கேட்ச் பிடிக்க பார்க்கறான். பப்பி வாயில பற்றாமடா, வலிக்கும். ஜானுக்கு
பந்து போயிடனா அவன் போய் கடிச்சிக்கிட்டு இருக்க.
ஐயோ விழுந்துட்டான். பப்பி அப்படியே ஸ்டெடியா நிக்கிறான்.
நீ இரு பேசாம, இங்க வா, இங்க வா, நீ இரு. பப்பி போய் எடுத்து வரட்டும்.
எடுத்துட்டான், எடுத்துட்டு வந்துட்டான்.
குப்பையை அவன் பிடிக்கிறான் பாருங்க.
பப்பி எடுத்துட்டு வந்துட்டான். அவன் இவன் வாங்காம விட மாட்டானே. அப்படிங்கிடுவான். வாங்கிட்டு தான் இங்கிட்டு வருவான் பாரு, வாங்காம வரமாட்டான். பார்க்கறத பாரு. ஏன்னு போயிட்டான்.
அவ்வளோதான்.
கோவம் வந்துச்சா? ஏண்டா ஜானு கோவம் வந்துச்சா?
நான் வாங்கிக்கிறேன், நான் வாங்கிக்கிறேன்.
பார்க்குறான். பப்பி நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிருக்கான் போல, கொடுக்க மாட்டேங்கிறான்னு நினைக்கிறேன். கொடுக்கலையா பப்பி? கொடுக்கலையா உனக்கு? நம்ம நான் இன்னொரு பந்து வாங்குமா? இன்னொரு பந்து எடுப்போமா? இன்னொரு பந்து எங்கே இருக்கு ஜானு?
ரெண்டு பந்து வாங்கினாலும் இவனுக்கு கொடுக்குற பந்து எடுக்க மாட்டான்.
ஆமாம், அவன் எது வச்சிருக்கானோ அதைத்தான் இவன் கேட்பான். என்னடா அதிசயமா இருக்கு, இன்னைக்கு அவன்கிட்ட வாங்கலை. நான் வாங்காம விட மாட்டானே. இதெல்லாம் பிடுங்கிட்டு தான் வந்தான். நேற்று கட்டலில் ரொம்ப நேரம் தூங்கிட்டு இருந்தான். அப்படி நல்ல பெப்பரப்பேன்னு.
ஏதாச்சும் இப்படி படுத்துருப்பான்.
ஆ
தண்ணி குடிக்க
தண்ணி நல்லா இருக்கா பாரு. தண்ணி இல்லைன்னு நினைக்கிறேன். தண்ணி பிடிச்சி வை.
எனக்கு காலியாக போச்சு.
குடிச்சிட்டிங்களாடா? நைட்டு பிடிச்சி வச்சது அதுக்குள்ளே குடிச்சு காலி பண்ணிட்டீங்க ரெண்டு பேரும். ஒன்று அவ்வளோ தண்ணி தவிக்குதுல்ல எனக்கு. உட்காந்துருக்கிறத பாரு, மூலையில் குத்த வச்ச பிள்ளை மாதிரி. ஏண்டா தண்ணிக்காக அப்படி போய் உட்காந்துருக்கான்.
அப்பா தண்ணி தவிச்சிருக்கு. இப்போ சாப்பிட்ருக்காங்கல்ல, அதான் தண்ணி குடி. நீயும் குடி பப்பி, தண்ணி குடி பப்பி. நீயும் ஜான் குடிச்சதுக்கப்புறம் நீ குடி. என்னம்மா? சரி, பப்பிக்கு மருந்து ஊற்றுவோமா? இங்கே மருந்து போடுவோம் பப்பி கண்ணுக்கு. நேற்று மருந்து போடவே இல்லைல்ல, நேற்று ஃபுல்லாக மருந்து போட மறந்து போச்சுன்னு முந்தா நாள் ஊற்றுனது. ம் சரி, நீ குடி. இந்தா ஜான் குடிச்சிட்டான் பாரு, நீ குடி, தண்ணி குடி, தண்ணி குடி போ பப்பி, தண்ணி குடி. அவன் பந்து விளையாடுறதுலே இருக்கான். தண்ணி குடிடா, சாப்பிட்டே இல்லை, தண்ணி குடி போ பப்பி, தண்ணி குடி போ, போடா. நீ தண்ணி குடிச்சிட்டியா ஜானு? இங்கே வந்துச்சு வா பாரு, அப்படியே உட்காந்துருக்கான் பாரு. பப்பி குடிக்க போயிட்டான் தண்ணி. எப்போவுமே அந்த ஓரமாக ஆச்சு. குடி குடி, நீ ஒன்றும் சொல்லலை. அந்த நாக்கில் பட்டும் படாமல் குடிக்கிறது. அவ்வளோ இடம் இருக்குல்ல, நடுவில் குடிக்கிறானா பாருங்க. பால் குடித்தாலும் இப்படித்தான், இந்த ஊறுகாய் தொடுற மாதிரியே லைட்டாக தொட்டு தொட்டு குடிக்கிறது. ஜான் எங்க எங்கே போயிட்டான்? காணோம், எங்கேயும் காணோம். இந்தா வந்துட்டாங்கல்ல, உட்காந்தாச்சு. நம்ம உட்காந்துட்டு தலையை நீட்டி நிமித்திக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டே இருக்கிறது அந்த இது வழியா. தண்ணி குடிச்சிட்டியா நீ பப்பி? தண்ணி குடிச்சிட்டியாம்மா? ஆ, பப்பி தண்ணி குடிச்சிட்டான். எங்க பந்து எங்க போட்ட? ஆ, எடுத்துட்டியா? வா, சரி விளையாடு போ. இப்போ ஜான் கூட கொடுத்து விளையாடு, ரெண்டு பேரும் விளையாடுங்க. சாப்பிட்டாச்சு, தண்ணி குடிச்சாச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அப்படியே தூங்குவாங்க, மத்தியானம் வரைக்கும் தூங்குவாங்க. என்னடா அவ்வளோதான், அந்த பந்து எனக்கு என்னன்னு போயிடுச்சு. நீ தூக்கி போட்டப்போ பிடிச்சி பிடிச்சி விளையாண்டாங்கல்ல, பாரு எனக்கு என்னன்னு கிடக்குது. ரெண்டு பேரும் போட்டு போயிட்டாங்க, இன்னும் தூங்க போயிடுவாங்க.
கொஞ்ச நேரம்.
அவ்வளோதான். டாட்டா சொல்லு எல்லாருக்கும். டாட்டா சொல்லு. டாட்டா.